ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
Puducherry பீச் ரோட்டில் சுற்றுலாத்துறை சார்பில் பாரம்பரிய பழமையான கார்கள், டூவீலர்கள் கண்காட்சி நடந்தது. ஐம்பதுக்கும் மேற்பட்ட பழமை மிக்க கார்கள், பதினைந்துக்கும் மேற்பட்ட பழமையான டூவீலர்களும் இடம்பெற்ற கண்காட்சியை கவர்னர் கைலாஷ்நாதன், முதல்வர் ரங்கசாமி துவக்கி வைத்து பார்வையிட்டனர். கார்களின் பழமை, பாரம்பரியம், அவை பயன்படுத்தப்பட்ட ஆண்டு உள்ளிட்ட தகவல்கள் கார் அருகே வைக்கப்பட்டது. இந்த கண்காட்சியில் தென்னிந்திய அளவில் முதல் ஷெவ்ரலை வகை கார் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. கேரளாவின் பாலக்காட்டைச் சேர்ந்த ராஜேஷ் அம்பால் என்பவர் அதை காட்சிப்படுத்தி இருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பதில் வாங்கப்பட்ட அந்த கார் மதுரையில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதில் மறைந்த முன்னாள் பிரதமர் நேரு, மறைந்த முன்னாள் முதல்வர் காமராஜர் ஆகியோர் பயணம் மேற்கொண்டதாக விழாவில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து அந்த காரின் பின்பக்க சீட்டில் கவர்னர் கைலாஷ்நாதன் அமர்ந்து ரசித்தார். ஏராளமான சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் பழங்கால கார்களை பார்வையிட்டனர். பாரம்பரிய காரை பராமரிக்க கூடுதல் செலவானாலும் இதை வைத்திருப்பதை ஒரு பெருமையாகவும் கௌரவமாகவும் கருதுவதாக பழங்கால கார் ஓட்டுநர்கள் கூறினர்.
இந்த ஹெரிட்டேஜ் கார் ரேலியில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம். என் கார் இங்கே லோக்கலில் பாண்டிச்சேரி காராக மற்ற எல்லா காருக்கும் நடுவில் நிற்கிறது ஒரு பெரிய பெருமையாக நினைக்கிறேன். இது எங்கள் குடும்பத்தில் இருந்த கார். ஸோ இதை இங்கே டிஸ்பிளே பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம்.
ஹெரிட்டேஜ் கார் மெயின்டைன் பண்ணுறதுல எவ்வளோ சிக்கல்கள் இருக்குது?
ஐயோ, அது ஒரு பெரிய பெரிய வேலைங்க அது. ஏன்னா வாரம் வாரம் அதை பார்க்கணும், ஒரு குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி. ஏன்னா இது நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று மாடல். ஸோ இதில் ஒரு பார்ட்டு போனால் கூட கிடைக்காது. ஒரு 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 டயரு வந்து வாங்குறது, ஒரு பொருள் வாங்குறதுலாம் பெரிய கஷ்டம். ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்து ஒரு ஆர்வமாக செஞ்சால் தான் இதை செய்ய முடியும். இல்லைன்னா கஷ்டம். நம்ம மா மற்ற கார் மாதிரி எடுத்தோடனே ஸ்டார்ட் பண்ண முடியாது. ரெண்டு நிமிஷம் ஹீட்ரு போட்டால் தான் ஸ்டார்ட்டே ஆகும். ஸோ அந்த மாதிரிலாம் நிறையா விஷயங்கள் இருக்குது.
எவ் எவ்வளோ எவ்வளோ நாளுக்கு ஒரு டைம் அந்த காரை எடுப்பீங்க வெளியில்?
இதை நாங்கள் வந்து அட்லீஸ்ட் ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா நான் எடுத்துருவேன். ஒரு வாரத்துக்கு ஒருக்கா ஸ்டார்ட் பண்ணி வைப்பேன். ஆனால் நாங்கள் இங்கே லோக்கலில் பாண்டிச்சேரியில் நிறையா இடம் இருக்குது ஜீப்பில் போகிற மாதிரி. அதனால் நாங்கள் போக முடியுது. நாங்கள் இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் பாண்டிச்சேரி ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி வந்தோம். ஸோ பாண்டிச்சேரி மாதிரி ஒரு ஊர் கிடைக்காது. ஸோ அதனால் இங்கே போகிறதுக்கு ஜீப் ஒரு நல்ல வண்டி.
நம்ம பெங்களூரில் வந்துட்டு இருக்குது இது ஷோக்கு. ஃபர்ஸ்ட்டு சென்னைக்கு வந்து அப்புறமா சென்னையில் எல்லாம் முடிச்சிட்டு இங்கே பாண்டிச்சேரி டூரிசம் ஸ்பான்சர்டு ஷோக்கு இங்கே வந்துட்டு இருக்குது. இங்கே புலேவார்டில் பார்க் பண்ணிட்டு இருக்குது. அப்புறமா இது பஸ்ஸுது பேர் Volkswagen nineteen seventy two model. It's a bay window style, thousand six hundred C C model. இது எயிட் சீட்டரு. இது மாதிரி கொஞ்சம் ரேர் இது. இது இது எட்டு பத்து இருக்கும் பெங்களூரில். பட் இது சின்ன வயசுல இது நம்மளுக்கு ரொம்ப ஆசை, இது மாதிரி பஸ் வாங்கணும், அப்படி இருக்கணும். சடன்லி அது பாம்பேலேருந்து வந்துட்டு இருக்குது இது பஸ்ஸு. இல்லை, இது பழசு தான் இப்போது ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. இப்போ பழைய ஐட்டம் வாங்கணும், அதுக்கு ரெஸ்டோர் பண்ணணும் தனியாக, அதுக்கு ரெஸ்டரேஷன் ஆள் இப்போது வந்துட்டு இருக்குது பெங்களூரில் எல்லாம், சென்னையில் கூட. இப்போது இது வேல்யூ ஆயிடுச்சு. இப்போது கலெக்டர்ஸ் இப்போ பழைய காலத்து ஐட்டமு இப்போ ரொம்ப அவேர்னஸ் ஆகிட்டு இருக்குது. இது ஹெரிட்டேஜ் வெஹிக்கிள்ஸ், நம்ம இதுக்கு சேஃப்டி பண்ணோம், இது ஷோகேஸ் பண்ணோம், நெக்ஸ்ட் ஜெனரேஷன் பார்க்கணும் எப்படி இருந்துச்சு இது. இது நைன்டீன் செவன்டி டூ மாடல். சின்ன குழந்தையெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ஆசை பண்ணுறது, ஓ இது கார்ட்டூன் பஸ் வந்துட்டு இருக்குது, ரொம்ப சந்தோஷம் ஆயிடுது. அதுக்கே நம்ம இது கலெக்ட் பண்ணுறது. இது கிளப்பு மட்டும் பெ பெங்களூரில் இது ரொம்ப இது பண்ணுறது, என்கரேஜ் பண்ணுறது கார் கலெக்டர்ஸ்க்கு.
பழமையான கார்களை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை சுற்றுலா பயணிகளும் பொதுமக்களும் பார்த்து வியந்து செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர்.
எவ்ரி இயர் வந்து ஹெரிட்டேஜ் கார் ஃபெஸ்டிவல் போயிட்டுருக்கோம். இந்த இயர் தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்க வந்திருக்கேன். இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ரொம்ப க்ரௌடாகவும் இருக்குது. நிறைய விஐபிஸ் பயன்படுத்தின கார்லாம் இருக்குது. காமராஜர் காலத்தில் அவர் யூஸ் பண்ணது, நேரு யூஸ் பண்ணது, உட்டில் கூட கார்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. என்ன நான் இவ்வளோ கார்ஸ்லாம் ஒரே நேரத்தில் இது பார்க்குறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. இவ்வளோ வெரைட்டி கார் வந்து அந்த காலத்துலேருந்து இந்த காலம் கார் வரைக்கும் இங்கே இருக்குது. ஒரே நேரத்தில் நம்ம பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. பாப்பா சின்ன பசங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுறாங்க. அவங்களும் வந்து இந்த மாதிரிலாம் கார் இருக்குது, விஐபிஸ் கார்லாம் நம்ம நினச்சோன்னே போய் பார்த்துட முடியாது. இந்த மாதிரி ஒரு ஃபெஸ்டிவலில் பார்க்கும்போது ஒரு சந்தோஷமாகவும் இருக்குது, ஹாப்பியாகவும் இருக்குது, ஒரு குட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது.
Uh, my experience has been really great. Uh, this is the second time that I'm visiting the car festival, and it's amazing to see so many cars from so many different places come and display themselves here. That's it. It's very, so the thing is, the new cars would probably not be at this place, like uh, at then, as in from, oh, the whole roll, the make, everything. Okay, there's the, even the chassis, eh, starting from the whole body of the car, it's a very different structure, as we can see in the heritage cars. So it's very different from new cars. And also they're very sturdy. Ba- back then the builds used to be very uh, sturdy as compared to now it is how it is right now. Now if you tap a car, you can feel hollow inside. So back then it was not like that. So it's amazing.